எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, வசுதேவ சுதம் தேவம் கந்தசானூர் மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ண வந்தே ஜெகத்குரும் நந்தகோபகுமாராய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாய நமோ நமக. நேற்று பார்த்த எவ்வளோ கீதை என்பதின் தொடர்ச்சி என்று காண்போம். ஈஸ்வர கீதை கூர்ம புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சிவபெருமானின் போதனைகள். ஈஸ்வர கீதை என்பது சிவபெருமானை மையமாக கொண்ட ஒரு சைவ போதனை தத்துவமாகும். பகவத்கீதை போலவே அத்வைத வேதாந்தம், பக்தி, ஒருமுகப்படுத்தல் மற்றும் சிவபெருமானிடம் சரணடைதல் ஆகியவை சம்சார கடலை கடந்து தெய்வீக பேரின்பத்தை விடுதலையும் அடையச் செய்கிறது என்பதை விளக்குகிறது. கணேச கீதை அரசன் வாரேண்யனுக்கும் ஸ்ரீ கணபதி உரையாற்றியது. கணேச புராணத்தில் கிரீடகண்டத்தில் இது விளக்கப்பட்டுள்ளது. தேவி கீதை தேவி பாகவதத்தில் ஒரு பாகமான இந்த கீதை இமாவானின் வேண்டுகோளின் பெயரில் தேவியே தன்னுடைய முக்கிய ரூபங்களை பற்றி அவருக்கு விளக்குவது. பராசர கீதை வியாசரின் தந்தையான பராசர மகரிஷிக்கும் மிதிலை அரசனான ஜனக மகாராஜனுக்கும் இடையே உரையாடல் இது. இது மகாபாரத இதிகாசத்தில் சாந்தி பர்வதத்தில் இது விவரிக்கப்பட்டுள்ளது. பிங்கள கீதை மீண்டும் மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தில் இடம்பெற்ற ஒன்று இது. பிங்களை எனும் ஆடல் பரதத்தை கிட்டிய ஞானத்தையும் அறிவொளியையும் இக்கீதை கொண்டுள்ளது. போத்ய கீதை யாயாதி மன்னனுக்கும் ரிஷி போத்யருக்கும் இடையேயான உரையாடல். மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் ஒரு பகுதியான மோட்ச பர்வதத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. யமகீதை ஒரு விஷ்ணு பக்தனின் குணங்கள், சுயத்தின் தன்மை, பிரம்மத்தின் கருத்தாக்கம், பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்து மோட்சம் அல்லது விடுதலையை அடைவதற்கான முறை ஆகியவற்றை இது விரிவாக விளக்குகிறது. இதை விஷ்ணு புராணம், அக்னி புராணம் மற்றும் நரசிம்ம புராணங்களில் விவரிக்கப்படுவதைக் காணலாம். விசாக்ஷ விசுக்ன கீதை அகிம்சை பற்றி மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தில் யுதிஷ்டிரருக்கு பீஷ்மர் உரைத்த கதை. தியாகத்தின் வெளிப்புற அம்சங்களின் கவனம் செலுத்துவதையும் விலங்குகளை பலி கொடுத்து பாவங்களை செய்வதற்கு மாறாக மனிதனில் இருக்கும் அனைத்து வன்முறை அல்லது விலங்கு குணங்களை தியாகம் செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. மன்கி கீதை மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தில் மன்கி எனும் முனிவரின் கதையை பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு கூறுவது. வியாச கீதை பிரம்ம புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ரிஷிகளுக்கான வியாச மகரிஷியின் சொற்பொழிவு வியாசகீதை மிகவும் கருத்தியல் வாய்ந்தது. ஆகவே யோகிகளுக்கும் மேம்பட்ட தேடுதலில் ஈடுபடும் ஆர்வலருக்கும் ஏற்றவாறு அமைந்து இருப்பினும் பிரம்மத்தை அடைய விரும்புவோருக்கு சிரத்தையுடன் யோக அனுஷ்டானங்களை உறுதியாகவும் விடாமுயற்சியுடன் செய்பவருக்கும் வேதங்களை விடாமுயற்சியுடன் கற்று பாகுபாடு அறிபவர்களுக்கு இந்த கீதை பொருந்துகிறது. விரித கீதை அசுரகுரு சுக்கராச்சாரியருக்கும் விரிதாசுரனுக்கும் இடையே நடக்கும் இந்த உரையாடல் மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் இடம்பெற்றுள்ளது. சிவகீதை பத்ம புராணத்தில் இடம்பெற்றுள்ள சிவபெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு போதித்தவை. சம்பக கீதை ஒரு கற்றறிந்த பக்திமானான பிராமணன் சம்பகன் துறவரத்தினால் மட்டுமே ஒருவர் நித்திய மகிழ்ச்சி அடைய முடியும் என்ற செய்தி அளிக்கிறார். இது மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் பீஷ்மருக்கும் யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலின் வடிவத்தை விவரிக்கப்படுகிறது. சூதகீதை ஸ்கந்த புராணத்தின் யாக வைபவ கண்டத்தில் உள்ளது. இது ஒற்றுமையை ஆதரித்து இரட்டைவாதத்தை மறுக்கிறது. சூரியகீதை இது பிரம்மனுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் இடையேயான உரையாடல். இதில் சூரியன் தனது சாரதியான அருணனிடம் சொற்பொழிவு செய்த கதையை சொல்கிறார். இது குருஞான வசிட்டத்தில் உள்ள தத்துவ சாராயணத்தின் காணப்படுகிறது. ஹரித கீதை பீஷ்மரின் கூற்றுப்படி ஹரித முனிவர் கற்பித்ததாக கூறப்பட்ட போதனைகளை சந்நியாச தர்மம் ஒரு சாதகனின் உண்மையான பாதை, மோட்சம் அல்லது விடுதலை அடைய இருக்க வேண்டிய குணங்கள் பற்றியது. இது மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தில் பீஷ்மருக்கும் யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலின் வடிவத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. விபீஷண கீதை இந்து இதிகாச ராமாயணத்தின் யுத்தகாண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ஸ்ரீராமருக்கும் விபீஷணனுக்கும் இடையிலேயான உரையாடல் இது. விபீஷணனுக்கும் ராமர் ஆன்மீக ரீதியில் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை மனதில் வைத்து வாழ்க்கையின் சோதனைகளை மற்றும் துன்பங்களை கடந்து செல்ல விபீஷணை கீதை நமக்கு உதவுகிறது. ஹனுமத் கீதை ராமாயணத்தில் ராவண வதத்திற்கு பின் அயோத்தி திரும்பி ஸ்ரீராமரும் தேவி சீதையும் அனுமருக்கு அளித்த உரை. அகஸ்திய கீதை அகஸ்திய முனிவர் மோட்ச தர்மத்தின் கருத்துக்களையும் ஜீவாத்மா பக்தி துறவரம் மற்றும் குருவின் அருளால் பரமாத்மாவை அடையக்கூடிய வழிகளையும் விளக்குகிறார். இது வராக புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. பாரத கீதை ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இந்த கீதை இறைவனின் மகிமையை அழகாக வெளிப்படுத்துகிறது. மனம் கட்டுப்பாடற்றதாக இருந்தால் ஒரு ஆர்வலர் எதிர்கொள்ளும் ஆபத்துகளை விளக்குகிறது. அதேவேளை பாரதனின் மகத்துவத்தையும் நமக்கு காட்டுகிறது. பாரத வர்ஷா என்று அழைக்கப்படும் இந்த மாபெரும் நாட்டிற்கு வழங்கப்பட்ட பொருத்தமான பெயர். பீஷ்ம கீதை. மகாபாரதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இந்த கீதையில் மகேஸ்வரர், விஷ்ணு மற்றும் நாராயணன் என பல்வேறு பெயர்களை உச்சரிக்கும் பீஷ்மரின் பாடல்கள் உள்ளன. மேலும் இந்த பாடல்களை நம்பிக்கையுடன் பக்தியுடன் பாடும் ஆர்வலருக்கு பேரின்பம், அமைதி மற்றும் பலம் ஆகியவற்றை அளிப்பதாக கூறப்படுகிறது. பிராமண கீதை. மகாபாரதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இந்த கீதை மாயா மற்றும் மாயையின் பிணைப்புகளிலிருந்து எவ்வாறு தப்பிப்பது, அதோடு அனைத்து மனித இருப்புக்கும் இலக்காக இருக்கும் மிக உயர்ந்த விடுதலையை அடைவது பற்றி ஒரு கற்றறிந்த பிராமணனுக்கு அல்லது மனைவிக்கும் இடையிலான உரையாடல் வடிவத்தில் உள்ளது. ருத்ரகீதை. பாகவத புராணத்தில் முக்திக்காக விஷ்ணுவை புகழ்ந்து பாடிய பாடல்கள் ருத்ரனால் விளக்கப்பட்டுள்ளது. வராக புராணத்தில் அது விஷ்ணு பற்றிய ஒரு பாடல் உள்ள ருத்ரனால் வழங்கப்பட்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் இவர்களின் அடையாளத்தை விவரிக்கிறது. சனத் சுஜாதா கீதை. இது மகாபாரதத்தில் உத்தியோக பர்வத்தில் காணப்படுகிறது. திருதராஷ்டிரனுக்கும் ரிஷி சனத் சுஜாதாவுக்கும் இடையேயான உரையாடலின் அதன் தன்மையில் வெளிப்படுத்துகிறது கீதை. இது பிரம்மம், மனம், புத்தி மற்றும் பிரம்மத்தை அடைவதற்கான முறைகள் ஆகியவற்றை விளக்குகிறது. யோகி கீதை. இது சுவாமி நாராயணனின் நான்காவது ஆன்மீக வாரிசான ஸ்ரீ யோகிஜி மகாராஜரின் பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக போதனைகளின் தொகுப்பாகும். ஆன்மீக உணர்வை அடைவதற்கும் பிரம்மருவாக மாறுவதற்கும் அல்லது கடவுளை உணர்வதற்கும் ஒரு ஆர்வலருக்கு தேவையான அனைத்து பண்புகளையும் இது விளக்குகிறது. வல்லப கீதை. இது ஷோதசா கிரந்தங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் ஸ்ரீ வல்லபாச்சாரியாரின் 16 படைப்புகளின் தொகுப்பாகும். இதில் அனைத்து வகையான தலைப்புகளும் விவாதிக்கப்பட்டுள்ளன. மோட்சம் அல்லது விடுதலை என்ற வாழ்க்கையின் உண்மையான இலக்கை நாட அவர் தனது சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். விதுர கீதை பொதுவாக விதுர நீதி என்று குறிப்பிடுகிறது. இது மகாபாரதத்தில் இதிகாசத்தில் விதுரருக்கு மன்னன் திருதராஷ்டிரனுக்கு இடையிலான உரையாடலின் வடிவத்தின் சரியான நடத்தை, நியாயமான விளையாட்டு, ஆளும் கலை மற்றும் அரசியல் குறித்த தகவலை உள்ளடக்கியது வித்யா கீதை. இது திரிபுர ரகசியமானது அடங்கியுள்ளது. அத்தோடு தத்தாத்ரேயர் பரசுராமருக்கும் விவரிக்கும் ஒரு கதையின் வடிவத்தில் இது உள்ளது. திரிபுரா அல்லது மூன்று புறங்களுக்கும் தலைமை தாங்கும் மிக உயர்ந்த ஞானமுடையவர்களாக ஆதி சக்தியை வித்யா என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த கீதையை வித்யா கீதை என்று அழைக்கப்படுகிறது. பிராமர கீதை. இது இடைத்தரகராக தேனி மூலம் கோபியர்களுக்கும் உத்தவருக்கும் இடையிலான உரையாடல். இது ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து வந்தது. வேணு கீதை. ஸ்ரீ கிருஷ்ணரின் புல்லாங்குழல் வேணு சத்தம் கேட்டதும் கோபியர்களின் ஆழ்ந்த உணர்ச்சி கொந்தளிப்பில் இருந்து அந்தரங்கமான உரையாடல்கள் கொண்டு ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து வந்தது. நிறைய கீதைகள் பாகவதத்தில் தான் அடங்கியுள்ளது. அடுத்து மகாபாரதத்தில் ஆதலால் தான் பாகவதம் சற்றே விசேஷமாக பார்க்கப்படுகிறது. பாகவதத்தை படிக்க முடியாவிடிலும் மகாபாரதத்தை தவறாமல் படியுங்கள். அந்த ஆளில் பெரியவா எவ்வளோ செஞ்சுட்டு போயிருக்கா, எவ்வளோ சொல்லிட்டு போயிருக்கா, எவ்வளோ நம்மளுக்கு பொக்கிஷமாக வச்சுட்டு போயிருக்கா. இதை புரிஞ்சிக்காமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் வாழ்ந்தோனாலே மனித பிறப்பாக பிறந்ததற்கே லாய்க்கற்றவர்களாக, அதற்கு தகுதியற்றவர்களாக போய்விடுவோம் யாராக இருந்தாலும். இதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். புரிந்து தெரிந்து அறிந்து கொள்வதற்காகவே இப்படி சொல்லப்பட்டுள்ளது. நாமும் வாழ்வோம், நாமும் நலம் பெறுவோம், நாடும் வளர்ச்சியடைய வேண்டும். நாடும் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டே இருக்கிறது. நம்மால் முடிந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே.